ஒரு அடர்ந்த காட்டுல பாத்தீங்கன்னா காகமும் பாம்பும் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படியே ஒரு நாள் காகம் வெளியில போனதுக்கு அப்புறமா காகத்தோட முட்டை எல்லாத்தையுமே அந்த பாம்பு சாப்பிட ஆரம்பிக்குது. இதனால காகம் என்னோட முட்டை எல்லாத்தையுமே அந்த பாம்பு சாப்பிடுதுன்னு நினைச்சு ரொம்பவே கவலைப்படுது. ஆனா பாம்பை எதுவுமே பண்ண முடியாதனால ரொம்பவே சோகமா இருக்கு. இப்படியே ஒரு நாள் அந்த இடத்துல ஒரு மரம் வெட்டுறேன் வரான். வந்து அவன் பாம்பும் காகமும் கூடி இருக்க அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிக்கிறான். ரொம்ப நேரம் வெட்டினதுக்கு அப்புறமா நாளைக்கு மிச்சத்தை வெட்டுவான்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா பாம்பு வந்து காகத்திட்ட சொல்லுது, காகம் தம்பி, நம்ம குடி இருக்க அந்த மரத்தை அந்த மரம் வெட்டுறேன் வெட்டுறான். அப்படி அவன் இந்த மரத்தை வெட்டிட்டானா உன்னோட முட்டைக்கும் என்னோட முட்டைக்கும் ஆபத்துன்னு சொல்லும்போது காகம் சொல்லுது, என்னோட முட்டைகளை நீ சாப்பிட தானே, அதனால உன்னோட முட்டைகள் அழிஞ்சு போகட்டும்னு சொல்லும்போது பாம்பு சொல்லுது, என்னை மன்னிச்சிரு, இனிமே நான் அப்படி ஒரு தப்பா பண்ண மாட்டேன், இப்ப நம்மளோட முட்டைகளை நம்ம காப்பாத்தணும்னு சொல்லும்போது காகமும் பாம்பை மன்னிச்சிட்டு சொல்லுது, நாளைக்கு என்னோட தேனி நண்பர்களை வர வச்சிருக்கேன், அவங்க அதை பாத்துக்கிருவாங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா இப்படியே அடுத்த நாளாவது மரம் வெட்டுறேன் மரம் வெட்டுறதுக்காக வரான். அப்ப அந்த இடத்துல வந்த தேனீகள் மரம் வெட்டுறவனை கடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால அவன் ஆள விடுறான் சாமின்னு சொல்லிட்டு அங்க இருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறமா பாம்பும் காகமும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிக்கிறாங்க.